Hi, good evening friends. Arabic லாங்குவேஜில் ஒரு அற்புதமான வார்த்தை இருக்குங்க, அமானா. அமானா அப்படின்னா என்னென்னா ட்ரஸ்ட், நம்பிக்கை, அறம் பேணுதல், தர்மம் காத்தல். நம்மிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட பொருள், தகவல், ஒரு இன்ஃபர்மேஷன், இது எல்லாத்தையும் அறம் பேணி பாதுகாத்தல். நம்மள்ட்ட அடுத்தவங்க வந்து ஒரு பொருளையோ ஒரு தகவலையோ ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்க சொல்லி நம்ம கொடுத்தாங்கன்னா அதை வந்து அவங்க நினச்ச மாதிரியே வச்சுருக்கிறது. பொருள் ஓகே, பாதுகாப்பாக வச்சுருக்கலாம். தகவல் எப்படிங்க பாதுகாப்பாக வைக்க முடியும்? தகவல் வந்து உங்களை வெல்விஷர், நலம் விரும்பி, அவங்களோட நலம் விரும்பின்னு ரொம்ப நம்பி அந்த ரொம்ப ரகசியமான ஒரு விஷயத்தை, சென்சிட்டிவான கிரிட்டிக்கலான ஒரு விஷயத்தை, அவங்க வாழ்க்கை சார்ந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட நம்பி சொல்லியிருக்காங்க. உங்களோட ஆலோசனைகளை கேட்பதற்காகவோ அல்லது அவங்க மனசுலேருந்து ஒரு பாரத்தை இறக்கி வைப்பதற்காகவோ அந்த ரகசியத்தை அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக அந்த ரகசியத்தை வெளியே சொல்ல மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த ரகசியத்தை, அந்த தகவலை வெளியில் யாரிடமும் கூறாமல் அந்த விஷயத்தை ரொம்ப பேணி பாதுகாத்தல். அடுத்தவங்கள்ட்ட மறந்தும் கூட சொல்லிடக்கூடாது. கான்ஃபிடென்ஷியல், ஓகேங்களா? ரொம்ப சீல் பண்ணிடுறது, டேம்பர் ப்ரூஃப் ஆக்கிடுறது. ஆக்சுவலாக அந்த மாதிரி உள்ள ஒரு குணம் தான் அமானா, ஓகேங்களா? நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெல்விஷர், நலம் விரும்பி மாதிரி தோற்றத்தில் இருப்பாங்க. பசுத்தோல் போர்த்திய புலி அப்படின்னு சொல்லலாம். உங்கள்கிட்டேருந்து நிறைய இன்ஃபர்மேஷனை கேட்பாங்க. ஆனால் உங்கள்கிட்ட நலம் விரும்புகிற மாதிரியே தெரியும் உங்களுக்கு. ஆனால் கடைசியில் என்ன வேணால் அந்த ரகசியங்கள் அடுத்தவர்களுக்கு பரப்பப்படும். அந்த பரப்பப்படுவதற்கான நோக்கம் ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். அப்படி புறம் பேசி உங்களை உங்களுடைய அந்த துன்பத்தில் இன்பம் காணுகின்ற அந்த ஒரு சந்தோஷம், நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுங்கிற அந்த ஒரு பொறாமையாக இருக்கலாம். அல்லது உங்களுடைய வளர்ச்சி ஒரு விரும்பாத ஒரு நா ஆளாக இருக்கலாம். அல்லது உங்கள் மேலே நலம் விரும்பாதவராக இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஒரு ஆள் மேலே நலம் விரும்பலைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி என்ன வேணாலும் நம்ம சொல்லுவோம் வெளியில். அது அறம் கிடையாது. நமக்கு பிடிச்சாலோ பிடிக்காதாலோ, தெரிந்தாலோ தெரியாதாலோ, அவங்க சார்ந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் வந்தால் கூட அந்த ரகசியத்தை பாதுகாக்கணும். இன்னைக்கு பிடிச்ச ஆள் வந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிற ரகசியத்தை நாளைக்கு ஒரு பிடிக்காத ஆளாக போயிடுறாரு, எதிரியாயிடுறாரு. அப்போவும் அந்த ரகசியத்தை காப்பது தான் அறம், அமானா. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம ரகசியங்களை அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லாட்டி நம்ம இந்த கிரி படத்தில் வடிவேலுக்கு வர காமெடி மாதிரி ஆகிடக்கூடாது ஆக்சுவலாக, ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி நைட்டு சொன்னால் அடுத்த நாள் அவரும் கூடவே தூங்கிட்டு இருப்பார், ரகசியம் எப்படி போச்சுன்னு தெரியாது. உலகம் அந்த மாதிரி இருக்குது. யாரிடமும் டக்குன்னு ரகசியத்தை நம்பியும் சொல்ல வேணாம், எல்லாரையும் நம்பிட வேணாம். அதே சமயத்தில் நம்மள்கிட்ட வந்த ஒரு ரகசியத்தை நம்பி ஒப்படைக்கப்பட்ட அந்த ரகசியத்தை ஒரு காலம் காப்பாற்ற, பாதுகாக்க தவற வேண்டாம். மிக்க நன்றி பார்த்தமைக்கு.